தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மலையாள படத்தை பத்தி ரொம்ப விமர்சனமா பேசிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப விளக்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. அதனால அது அந்த படத்தினுடைய பேரை நான் சொல்லல. ஆனால் தமிழர்களுக்கு எதிரான ஒரு படம், அது மலையாளிகளால் எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது மட்டும் சொல்லிக்க விரும்புறேன். தேவையில்லாம அந்த படத்தினுடைய பெயரை சொல்லி அதை வந்து பெரிய அளவுல நான் பிரபலப்படுத்த விரும்பல. திரட்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொளியில். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. முத்தமிழ் முரசு ஒரு புதிய தொடக்கம் அல்ல, அது சமர்க்களத்தினுடைய தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு காணொளி வலையொலி தான் அது. ஆகவே முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து மிகப்பெரிய ஆதரவை கொடுக்கும்படி உங்களிடத்துல கேட்டுக்கிறேன். மலையாள திரைப்படம் இன்றைக்கு இல்ல, தொடர்ச்சியாக அந்த திரைப்படங்களின் மூலமாக தமிழர்களை கொஞ்சம் உசுப்பேத்தி விடுறதுன்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு எவ்வளவு ஏத்துனாலும் இவன் எந்திரிக்க மாட்டான், அது வேற விஷயம். ஆனாலும் அவர்கள் இந்த தமிழர்கள் மீது கொண்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியை அவ்வப்போது திரைப்படத்திலும், அதுவும் குறிப்பாக திரைப்பட நடிகர் நடிகைகள் அவ்வப்போது காட்டிக்கிட்டே இருக்காங்கிறது நம்ம ஏற்கனவே பல ஆண்டுகளா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பா நடிகர் ஜெயராம் அவர்கள் நம்முடைய தமிழச்சிகளினுடைய தோல் குறித்து, அதனுடைய நிறம் குறித்து பேசிய சர்ச்சையாக இருக்கட்டும், இல்லை என்றால் துல்கர் சல்மான் அவர்களினுடைய தயாரிப்பில் உருவான சுரேஷ் கோபி அவர்கள் தலைவர் பிரபாகரனுடைய பெயரை வந்து ஒரு நாய்க்கு சூட்டி அதை கூப்பிடுவதாக இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவர் இன்னைக்கு பிருத்திவிராஜ் அவர்களுடைய படத்திலையும் இதே போல தமிழர்களை வஞ்சிக்கிற அளவுல தமிழர்களுடைய உரிமையை நோக்கி சவால் விடுற விதமா மீண்டும் வந்து தமிழர்களை சீண்டக்கூடிய விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு ஊடகங்களை நம்ம பார்க்க முடியுது. இது எதனால அப்படின்னா முல்லை பெரியார் அணையை மையமாக வைத்துதான் இது நடக்குது. வெகு ஆண்டு காலமான ஒரு ஆசை, கிட்டத்தட்ட நூறு ஆண்டு கால ஆசை, இந்த முல்லை பெரியார் அணையை எப்படியாவது எடுத்துடணும். முல்லை பெரியார் அணையை எடுத்துட்டா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய இடைஞ்சல், அவங்களுக்கு வரக்கூடிய அத்தியாவசிய உணவே எவ்வளவு விலை உயர்வு ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட சிந்திக்காம முல்லை பெரியார் அணையை எடுக்கணும், அந்த அணை இருந்துச்சுன்னா எங்களுக்கு பேர் ஆபத்து அப்படின்னு ஓராண்டு இல்லை, இரண்டு ஆண்டு இல்லை, நூறு ஆண்டுகளா சொல்றாங்க. மிகச்சரியாக இதுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பிரச்சனை, அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல குஜராத்ல மச்சு அப்படிங்கிற அணை உடைஞ்சு பதினஞ்சு பேர் சாகிறப்ப அப்பதான் இது வந்து மிகப்பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுக்குது அப்படின்னு சொல்லலாம். மலையாள மனோரமா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில பிஜி குரியன் ஜோஸ் அப்படிங்கிறவர் தான் முத முத இதை வந்து பெரிய அளவுல பத்த வைக்கிறார். அப்பதான் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்பட்டிருந்த முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி முப்பத்தாறாக குறைந்து நம்முடைய உரிமை முதல் முதல்ல அங்கதான் பறிபோகுது. நம்ம உரிமையை பறிகொடுத்ததே அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிற முல்லை பெரியாறுல. அந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டை நூத்தி முப்பத்தாறாக ஆக்காமல் அன்றே அன்று ஒரு தமிழன் ஆண்டிருந்தா அது நிறுத்திருப்பான். ஆனால் அது இல்லை, அது நடக்கல, அது முடியல. அப்ப என்ன ஆயிருச்சு? நூத்தி முப்பத்தாறா அது இறங்கிருச்சு. அணை உடைஞ்சிரும், அணை உடைஞ்சிரும், அணை உடைஞ்சிரும்னு சொல்லி நம்மளுமே அதை பலப்படுத்திட்டோம் பலப்படுத்திட்டோம். அதற்கான வேலையை செஞ்சது என்ன ஆயிருச்சு அப்படின்னா, இன்னொரு புதிய அணையே கட்டியிருந்திருக்கலாம். அவ்வளவு பணங்களை இந்த முல்லை பெரியாறு அணையை உறுதிப்படுத்தணும், அதனுடைய உறுதித்தன்மையை வந்து உறுதி செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்குன்னு எக்கச்சக்கமான வேலை, பல கோடி ரூபா அதுல வந்து அந்த பராமரிப்புக்குன்னே நம்ம செலவழிச்சிருக்கிறோம். அதுல முதற்கட்டமா அந்த அணையினுடைய மேல் பகுதி இருக்குது இல்லையா, ஒட்டுமொத்த நீளத்திற்குமான அந்த மேல் பகுதியை மூணு அடி உயரத்திற்கு உடைச்சு எடுத்துட்டோம். எடுத்ததற்கு அப்புறம் அதுக்கு மேல ஆர்சிசி ரீஇன்ஃபோர்ஸ்டு சிமெண்ட் கான்கிரீட் அப்படிங்கிற காங்கிரீட் பன்னெண்டாயிரத்தி முந்நூறு டன்னு அதுல போட்டிருக்கிறோம். எதனால அது போட்டோம் அப்படின்னா, டவுன்வர்ட் பிரஷர்னு சொல்லுவோம், கீழ் நோக்கி அழுத்தம். அப்ப இந்த அணை உடைஞ்சிரும் அப்படின்னா இதுக்கு மேல வந்து அந்த அணையினுடைய மேற்பரப்பை வந்து அழுத்தக்கூடிய, கீழ் நோக்கி அழுத்தக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டாயிரத்தி முந்நூறு டன் ஆர்சிசி காங்கிரீட். இதை போட்டு அதை வந்து உறுதி செஞ்சிருக்கிறோம். அது போக ரீட்டைனிங் வால் கட்டியிருக்கோம். அதுவும் சும்மா இல்ல, ரெண்டு அடியோ ரெண்டு இன்ச்சோ கிடையாது, இருபது அடி அகலத்துல ரீட்டைனிங் வால், இருபது அடி திக்னஸ் சொல்லுவோம். இருபது அடி திக்னஸ்ல ஆர்சிசி ரீட்டைனிங் வால் நம்ம வந்து அதுல கட்டியிருக்கிறோம். கேபிள் ஆங்கரிங் பண்ணியிருக்கிறோம். மூணு புதிய சட்டர்களை புதுப்பிச்சு புதுசா மாத்தி இருக்கிறோம். கட்டணிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்லுக்கும் இரண்டு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையிலான இடைவெளியை எடுத்துட்டு அதுல புதிதாக காங்கிரீட்டை வச்சு பூசியிருக்கிறோம். இதையெல்லாம் தாண்டி கிரவுட்டிங் சொல்லுவோம். அந்த கிரவுட்டிங் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த அணையினுடைய நீளம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு மீட்டருக்கு ஒரு கிரவுட்டிங். கிரவுட்டிங்ல என்ன பண்ணிருக்கோம்னா இருநூறு அடி ஆழத்திற்கு பைல் ஃபவுண்டேஷன் சொல்லுவோம். அந்த பைல் மாதிரி போட்டு, அதுவும் எத்தனை எவ்வளவு எவ்வளவு நீளத்துக்கு போடுறோம், எவ்வளவு உள்ள போடுறோம், இருநூறு அடி ஆழத்துல போட்டிருக்கோம். மேல இருந்து அணையினுடைய மேல் பரப்புல ஒரு மீட்டருக்கு ஒண்ணு மேனிக்க இருநூறு அடி ஆழத்திற்கு அந்த பைலிங் போட்டு அதை கிரவுட்டனிங் பண்றோம், ஆர்சிசி கிரவுட்டனிங். அணையினுடைய மொத்த உயரமே நூத்தி அறுபத்தி ரெண்டு தான். ஆனால் இருநூறு அடி ஆழத்திற்கு கூடுதலா முப்பத்தெட்டு அடி பாறைகளை குடைந்து அந்த கிரவுட்டனிங்க பண்ணிருக்கோம். அதுல உபயோகப்படுத்த சிமெண்ட் மட்டுமே ஆயிரம் டன், சிமெண்டோடைய அளவு மட்டுமே ஆயிரம் டன். ஒன்றிய அரசு அனுப்புன ஆய்வாளர்கள் கே சி தாமஸ் அவர்களே சொல்றாங்க அணை மிக உறுதியாக இருக்குதுன்னு. அதை தாண்டி பி கே மிட்டலும் அவரோடு இணைந்த ஆறு நீரியல் துறை வல்லுநர்கள் ஒன்றிய அரசு அனுப்புனாங்க, அவங்களும் உறுதி செய்யறாங்க அணை மிக பலமாக இருக்கிறது, நூத்தி முப்பத்தாறு அடி அல்ல நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடிக்குமே தண்ணீரை நிரப்பலாம்னு சொல்றேன்.
இவ்வளவு உறுதித்தன்மைக்கும் பிறகு அந்த அந்த அணையினுடைய உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சேம்பர் ஒன்று இருக்கும், ஒட்டுமொத்த நீளத்துக்கும். அதுல கசிவு வருதான்னு போய் அதை பார்க்கறதுக்கான இன்ஸ்பெக்ஷன் சேம்பர்னு சொல்லுவோம். அணையினுடைய உள்ளே இருக்கும், ஒட்டுமொத்த நீளத்துக்கு இருக்கும், உள்ள கசிவு வருதான்னு பார்க்க அவர்கள் கொடுத்த அளவே என்ன தெரியுமா? நீரியல் வல்லுநர்கள், கட்டிட பொறியாளர்கள், கட்டிட விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் சொன்னது என்ன தெரியுமா? எழுநூத்தி நாற்பத்தி எட்டு லிட்டர் கசிவு அதுல இருக்கலாம். கசிஞ்ச உள்ள தண்ணி, அந்த சேம்பருக்குள்ள வர தண்ணி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு லிட்டர் இருக்கலாம்னு சொல்றான். ஆனால் இதுவரைக்கும் உச்சபட்சமாக வந்த கசிவு நீர் என்பது வெறும் நாற்பது புள்ளி எட்டு ஏழு லிட்டர் தான். கிட்டத்தட்ட எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு பாருங்க. அந்த கசிவுலையுமே கூட இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குது. கசிவே ஆகலைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எழுநூத்தி நாற்பத்தி எட்டு லிட்டர் எங்க இருக்கு, நாற்பது புள்ளி எட்டு ஏழு லிட்டர் எங்க இருக்குது? அப்ப அதுல கசிவும் இல்லை. இது எல்லாம் தாண்டி இதை உறுதிப்படுத்தி கொடுத்ததற்கு பிறகும் இன்றைக்கும் நீங்க நக்கலா நையாண்டிகளாக உங்களுடைய திரைப்படங்கள்ல உங்களுடைய அரசியலுக்காக முல்லை பெரியாறு இடிய போகுது, இடிய போகுது, இடிய போகுதுன்னு பேசுறது அது சரியாக தான் இருக்கிறதா அப்படின்னு சோதனை செய்ய அவ்வப்போது போகக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த நீர்வளத்துறையைச் சேர்ந்த பொறியாளர்களை அடித்து விரட்டுவது, அங்கே ஏதாவது வேலை செய்யணும்னு கொண்டுட்டு மல்லும் ஜல்லியும் கொண்டு போனா அதை அப்படியே கவுத்தி விட்டுட்டு லாரியை அனுப்பி விட்டுறது, இப்படி பல்வேறு சிக்கல்களை முல்லை பெரியாரை வச்சு இருக்கிறோம். இதெல்லாம் எப்ப நடக்குது? ஐயா காமராஜர் காலத்துல முல்லை பெரியார் நம்ம பக்கம் தான் இருந்துச்சு, இடுக்கி மாவட்டத்துல தான் இருந்துச்சு. இப்ப இந்த பிரச்சனையே வந்திருக்காது நம்மளுடைய நிலப்பரப்புக்குள்ள இருந்தா. ஆனால் இந்த அணை மட்டும் எங்க போயிருச்சு? இடுக்கி மாவட்டத்துல போயிருச்சு. இடுக்கி மாவட்டம் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் காலத்துல கேரளாவுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பயுமே என்ன சொல்றாங்க? விடமாட்டோம் சொல்றாங்க இடுக்கி மக்கள். அங்க பெரும்பான்மையாக தமிழர்கள் வாழ்றாங்க. விடமாட்டோம்னு சொல்றப்ப எல்லாம் சொல்றாங்க, இது ஒரு பெரிய அணை இருக்குது, இந்த அணை இன்னொரு மாநிலத்துக்கு கொடுத்துட வேண்டாம்னு சொல்றப்ப பெருந்தலைவர் பெருந்தன்மையா சொல்றாரு, இந்தியாக்குள்ளதானே இருக்கு, தமிழ்நாட்டில் இல்லையே, அது இன்னொரு மாநிலத்துக்கு போயிருதே. அந்த நீர்ப்பாசனம் மதுரையிலிருந்து தொடங்கி திண்டுக்கல் வழியாக ராமநாதபுரம் வரைக்கும் எவ்வளவோ நீர்ப்பாசனத்திற்கு அது பயன்பட போகிறதே. பாசனத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த அணையை இன்னொரு மாநில நிலப்பரப்புக்குள்ளே போகுதுன்னு கேட்டதற்கு ஐயா பெருந்தலைவர் சொன்ன வார்த்தை, முல்லை பெரியாறு அணை வேறு மாநிலத்தில் வேணாம் இருக்கலாம், ஆனால் இந்தியாக்குள்ளதானே இருக்குன்னு சொன்ன அந்த பெருந்தன்மைக்கு இன்னைக்கு நம்ம எவ்வளவு பெரிய இடியும் அடியும் வாங்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒன்னும் எவ்வளவோ படித்தவர்கள் வாங்க, மலையாளிகள் படித்தவர்கள், கல்வி அறிவு பெற்றவர்கள். உனக்கு என்னடா கல்வி அறிவு இருக்கு? எட்டு லட்சம் டன் உணவுப் பொருள் ஏன் நிலத்துல இருந்தா உனக்கு வரணும், வேற எங்க இருந்து நீ போக முடியாது. இல்லைன்னா நீ மீன் பிடிப்ப. உன்னுடைய இரண்டு புறமும் எப்படி இருக்குது? கிழக்கும் மேற்கும். ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு. பதிமூன்று சாலைகள் வழியாக உன் மாநிலத்துக்குள்ள தமிழை மட்டும்தான் உள்ள வர முடியும். அப்ப உனக்கு உணவு பொருள் என்பது நான் தான் கொடுக்கணும். எட்டு லட்சம் டன் உணவு, அதற்கு ஏழு லட்சம் ஏக்கருக்கு நிலப்பரப்புக்கு நீர்ப்பாசனத்துக்கு நீர் தேவை.
அப்ப அந்த எட்டு லட்சம் டன்னு ஏழாயிரம் ஏக்கருக்கான நீர் இந்த முல்லை பெரியாறுல தான் வருதுங்கிற அறிவு கூட இல்லாம உடஞ்சிரும் உடஞ்சிரும் நூறு வருஷமா பேசுற நீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உடஞ்சிரும் நீ பேசுனது உண்மையா இருந்துச்சுன்னா நூறு ஆண்டுகளை கழிச்சு அது நிக்குமா? இன்னைக்கு ஐயா பினராயி விஜயன் போய் அந்த அந்த திரைப்படத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டு அருமையான திரைப்படம், உண்மையை அப்படியே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள் இல்லைன்னு சொல்லல. குஜராத் சம்பவத்தை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அது நடந்தது, நடந்த ஒன்றை நீங்க அப்படியே காட்டுறீங்க, சிறந்த காட்சி படைப்பு. நடக்காத ஒன்றை நடந்து விடும்னு பேசுறது அது எந்த காட்சி அமைப்பு, எப்படிப்பட்ட காட்சி அமைப்பு, எந்த உள்நோக்கத்தோடான காட்சி அமைப்புங்கிறத ஐயா பினராயி விஜயன் அவர்கள் விவரிக்கணும். அது சரியான காட்சி படைப்பு என்றால் டிபி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்துச்சா இல்லையா, மலையாள படம்? அந்த டிபி ஐம்பத்தி ஒன்னை ஏன் தடை செஞ்சீங்க? ஏன் அதை ஓட விடாம நிறுத்தினீங்க? டிபி ஐம்பத்தி ஒன்னு என்பது டிபி சந்திரசேகர் பத்தின படம். ஐம்பத்தி ஒன்னு என்பது அவர் மீது வெட்டப்பட்ட வெட்டுகள், ஐம்பத்தோரு வெட்டு. சிபிஎம் லீடராக இருந்த டிபி சந்திரசேகரனை ஐம்பத்தோரு முறை வெட்டி அவரை கொலை செய்தார்கள் இதே சிபிஎம் சார்ந்தவர்கள். ஏன் ஏன் அந்த அந்த செயல் ஏன் நடந்துச்சு? சிபிஎம் லீடராக இருந்தவர் சிறப்பு முரண்கள் பட்டு அவர் சிபிஎம் விட்டு வெளியே வர்றார் டிபி சந்திரசேகர். டிபி சந்திரசேகர் வெளியே வந்து ஆர்எம்பின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ரெவல்யூஷனரி மார்க்சிஸ்ட் பார்ட்டி அப்படின்னு. அவர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு அதுல பிளவு ஏற்பட்டு காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றுது. காங்கிரசுக்கு ஆட்சியை கொடுத்து விட்டாரே இவருடைய பிளவு நாள் தான் சொல்லிட்டு டிபி சந்திரசேகர் ஐம்பத்தி ஒரு முறை வெட்டி கொன்ன அந்த திரைப்படத்தை ஏன் காட்டல? டிபி சந்திரசேகருடைய மகன் அவருடைய அப்பா டிபி சந்திரசேகருக்கு மாலை அணிவிக்க டிபி சந்திரசேகருடைய மகனும் அவருடைய மனைவி வர்றாங்க. கால் எது தலை எதுனே தெரியாம காலில் போய் மாலை போட்டாங்கன்னா எவ்வளவு கொடூரமான கொலையாக இருக்கும்னு ஏன் அதையெல்லாம் காட்சிப்படுத்தி காட்டினப்ப இதே பினராயி விஜயன் சொல்லலாமே, சிறந்த காட்சி அமைப்பு, சரியான காட்சி அமைப்பு அப்படின்னு ஏன் பேசல? பேசியிருக்கணும்ல. அந்த திரைப்படத்தை மட்டும் ஏன் பதிவுல இருந்து நீக்கிறீங்க? எதற்காக அதுக்கு தடை விதிக்கிறீங்க? அப்ப ஒரு திரைப்படம் பேசுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பேசும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு திரைப்பட திரைப்படம் பேசப்படுது, அது ஒரு பேசும் படமாக தான் இருக்குது. சமீபத்துல சாவா அப்படின்ற ஒரு படம் மகாராஷ்டிரால போயிட்டு அவுரங்கசீப்புடைய கல்லறையை உடைக்கிறதுக்கு திரைப்படம் பேசுதா பேசலையா? ஒரு மிகப்பெரிய ஊடகம் திரைப்படம் என்பது ஒரு மிகப்பெரிய ஊடக கருவி. அதன் மூலமாக எளிதாக நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய கோட்பாடுகளை மக்களிடத்துல விதைக்கலாம். அப்படிங்கிற அடிப்படையில தான் தொடர்ச்சியாக மலையாள திரைப்படங்கள்ல இது போன்ற செயல்களை மலையாள நடிகர்கள், குறிப்பாக ஜெயராம், துல்கர் சல்மான், சுரேஷ் கோபி, இப்படி வரிசையில இன்னைக்கு பிருத்திவிராஜ், இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம்.
இதுல இப்ப மோகன்லால் மோகன்லால் இன்னைக்கு அதுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு. ஏன் இப்படிப்பட்ட காட்சிகள் தான் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட காட்சிகள் தான் படமாக்கப்படுதுன்னு தெரியாமலே நீங்கள் கதை கேட்காமலே படத்திற்கு ஒத்துக்கொள்கிறீங்களா? உங்களை பற்ற சர்ச்சைகளை திரும்ப பேசுவோமா? உங்களுடைய திரைப்பட சங்கமான அம்மாவை பற்றி இப்பொழுது பேசுவோமா? உங்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை பற்றி மீண்டும் பேசுவோமா? அதை மட்டும் எவ்வளவு அழகாக மூடி மறைத்தீர்கள் மோகன்லால் அவர்களே. எவ்வளவு நேர்த்தியாக ஒரே நாள்ல அணைச்சு முடிச்சீங்க. மிகப்பெரிய அளவுல வெடிச்சு வெடிச்ச ஒரு சர்ச்சை. ஆனால் அந்த சர்ச்சைக்கு பின்னால ஒரே நாள்ல அந்த பேச்சே இல்லாம இன்னைக்கு வரைக்கும் அந்த பாலியல் குற்றங்கள், அந்த நடிகைகள் கொண்டு வந்த அந்த வழக்குகள் எல்லாம் என்ன ஆச்சரியம் தெரியாம மூடி மறைச்சிங்களே. இதுதான் கம்யூனிசமா? இதுதான் பொது உடைமை சித்தாந்தமா? கேட்பதற்கு நிறைய இருக்கு. என்றைக்காவது தமிழர்கள் அது குறித்து ஒரு படம் எடுத்திருக்கிறாங்களா? நீங்கள் கொண்டு வந்து மருத்துவ கழிவுகளையும் கோழி கழிவுகளையும் ஏன் தெருநாய்களை கூட கொண்டு வந்து தமிழ்நாட்டில் விட்டுட்டு நாங்கள் காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு சொல்றீங்களே. அசுத்தங்களை கொண்டு வந்து பக்கத்து மாநிலத்தின் நிலங்களிலே கொட்டிவிட்டால் அது கடவுளின் தேசம் ஆகிவிடுமா? அதை பற்றி ஒரு காட்சியை என்றைக்காவது நீங்க எடுத்திருக்கீங்களா? இல்லை உங்களை போல இங்கே தமிழர் நிலத்திலே வாழக்கூடிய இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் என்றைக்காவது அது குறித்து பேசி இருக்கிறார்களா? திரைப்படம் எடுத்திருக்கிறார்களா? அதை பற்றியெல்லாம் பேசுவோமா? தனக்கு பக்கத்திலே தமக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு தேசத்திலிருந்து, ஒரு நாட்டிலிருந்து அதற்கு நன்றி உள்ளவளாக இல்லாம இங்க இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து அவன் தலையில கொட்டி விட்டு போற மாதிரி கேவலமான அருவருப்பான செயலை திரைப்படங்கள்ல காட்டுவோமா? அப்ப என்ன என்ன தைரியம் உங்களுக்கு? இதற்கு பின்னால் பின்விளைவு வராதுன்னு உங்களுக்கு தெரியாம? தெரியும், தெரிஞ்சும் செய்றீங்க. ஏன்? தமிழன் சூடு சொரணையத்தவன். அவனுக்கு மானம், வெக்கம், ரோசம், சூடு சொரணை எதுவுமே கிடையாது. தமிழன் சோத்துல உப்பு போட்டு திங்கிறது இல்ல. இப்ப இன்னைக்கு கூட வரட்டுமே பிருத்திவிராஜ், இன்னைக்கு வரட்டும். இது இது பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கல இந்த திரைப்படம், இந்த முல்லை பெரியார் அணையை பத்தி பேசியிருக்கிறான் அப்படின்னு. இப்ப இன்னைக்கு வரட்டும் பிருத்திவிராஜ், இன்னைக்கு வரட்டும். இல்லை என்றால் மோகன்லால் இன்னைக்கு வரட்டும். அதற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டமே அவனை பார்க்க போய் நிற்கும். நாளைக்கு அவனே கூட கட்சி ஆரம்பிக்கட்டும், நாளைக்கு பிருத்திவிராஜ் கட்சி ஆரம்பிக்கட்டும், நாளைக்கு மோகன்லால் கட்சி ஆரம்பிக்கட்டும் இந்த தமிழ்நாட்டுல. நாளைக்கு நீங்க தான் முதல்வர்னு அவன் பின்னால கூவி நிக்கிறதுக்கு, கூடி நிக்கிறதுக்கு எத்தனை புறக்கிங்க இங்க இருக்குதுன்னு நமக்கு தான் தெரியும். அந்த தைரியம், அந்த தைரியத்துலதான் அவன் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை சீண்டிக்கிட்டே இருக்கான், நோண்டிக்கிட்டே இருக்கிறான். ஆனா நம்ம இன்றைக்கும் திரை கவர்ச்சியில உட்காந்துட்டு நாளைக்கு அவனையும் கூட ஆளை வாப்பா ராசான்னு அழைச்சு கூப்பிடுறதுக்கு, சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கறதுக்கு இங்க உள்ள மானங்கெட்ட தமிழர்கள் நம்ம காத்திருக்கிறனாலதான் அவன் இதுவும் பேசுவான், இதுக்கு மேலையும் பேசுவான். தொடர்ச்சியாக அவ்வப்போது இது போன்ற விஷயங்களை செய்வது அவர்களுக்கு வாடிக்கையாயிருச்சு. தென்னிந்திய திரைப்பட சங்கம் இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டிக்கல. இங்க இருக்கிற எந்த நடிகர் நடிகைகளும் அதை கண்டிக்கல. எந்த உச்சபட்ச நடிகரும் அது தவறுன்னு சொல்லல.
தென்னிந்திய நடிகர் சங்கம் தானே, நீங்க ஒன்றும் தமிழ்நாடு நடிகர் சங்கம் இல்லையே, அதனாலதான் கேட்க மறுக்கிறீங்களோ? ஆகனால கேட்பதற்கான அந்த திராணி தெம்பு இல்லையோ? இதே இது தமிழ்நாடு நடிகர் நடிகைகள் சங்கம் இருந்திருந்தா கேட்பீங்கல்ல. இப்ப இதுல தென்னிந்திய நடிகர் சங்கம் தானே, இதுல எல்லாரும் இருக்காங்கல்ல, எங்க கேளு பார்ப்போம். ஒரு நடிகன், ஒரு ஒரு திரைப்படத்தின் தயாரிப்பாளன், ஒரு திரைப்படத்தின் இயக்குனன் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு எங்க தென்னிந்திய நடிகர் சங்கம் சேர்ந்து எங்க கண்டிச்சிருங்க, பிருத்திவிராஜ் மோகன்லாலையும் கண்டிச்சிருங்க பார்ப்போம். அப்ப தமிழன் எவ்வளவு கேவலமானவனா இருக்கான், உணர்வற்று போயிருக்கிறான். உன் மேல மலத்தை கரைச்சு தலையில ஊத்துனா கூட சிரிச்சுக்கிட்டே அவனை நீ வந்து தலைவா வா தலைவா, என்னை ஆண்டுட்டு போ தலைவான்னு எவனா இருந்தாலும் கூப்பிட்டு வச்சுட்டு மெச்சி கொண்டாடுறிய. உனக்கு இது வேணும், இதுக்கு மேலே வேணும். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கேட்கும் முத்தமிழ் முரசு. முத்தமிழ் முரசு இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.